ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றாய் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று. உன்னுடைய நீடித்த நம்பிக்கையும் நீண்ட கால பொறுமையும் நிச்சயம் வெல்லும் தங்கமே. உன்னவரிடமிருந்து உனக்கு ஒரு குறுஞ்செய்தி வரப்போகின்றது. ஒரு குறுஞ்செய்தி அனுப்ப மாட்டாரா, ஒரு அழைப்பு தெரிவிக்க மாட்டாரா எனக்கு என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவரையே நினைத்து காத்து கொண்டிருக்கின்றாய். யாராவது உனக்கு அழைப்பு தெரிவித்தால் கூட ஒருவேளை அவராக இருக்குமோ என்று உன்னுடைய மனம் அலைப்பாய்கின்றது. உன்னுடைய மனம் அவ்வாறு நினைப்பதற்கு காரணம் நீ அவர் மீது வைத்திருக்கின்ற அன்புதான். ஒரு குறுஞ்செய்தி உன்னுடைய தொலைபேசியில் அழைத்தால் கூட ஓடி சென்று அவர்தான் அழைக்கின்றார், அவர்தான் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கின்றார் என்று ஓடி சென்று பார்க்கும் உன்னை பார்த்தால் எனக்கு பாவமாக இருக்கிறது தங்கமே. நீ எத்தனையோ முறை இதேபோல் உன்னுடைய தொலைபேசியை பார்த்து ஏமாற்றம் அடைந்துள்ளாய். ஏமாற்றம் அடையும் பொழுதெல்லாம் என்னை ஒரு ஓரத்தில் திட்டிக் கொண்டும் இருக்கின்றாய். ஏனப்பா இவ்வளவு சோதிக்கிறாய் என்று. நான் உன்னை சோதிக்கவில்லை தங்கமே. உன்னவர் மனம் திருந்தவில்லை, மனம் மாறவில்லை. உன்னிடம் பேச வேண்டும் என்ற உணர்வு அவருக்குள் ஏற்பட்டால் தானே உனக்கு குறுஞ்செய்தி அனுப்புவார், உன்னை அழைப்பு தெரிவிப்பார். அவருடைய மனம் மாற்றம் ஏற்படும். நான் நிச்சயமாக அவரை ஏற்படுத்துவேன். இத்தனை நாட்களாக நீ ஏமாந்து சென்ற விஷயங்கள் அனைத்தும் உண்மையாகவே நடக்கப் போகின்றது. உன் அவரிடத்திலிருந்து குறுஞ்செய்தி உனக்கு வரப்போகின்றது. அச்செய்தியில் உன் மனம் மகிழும்படியான செய்தியாக இருக்கப் போகின்றது. பிரிந்து விட்டோமே என்று வருத்தத்தில் இருக்காதே, மீண்டும் ஒன்று சேரப்போகின்றீர்கள். என்னை முழுமையாக நம்பிவிட்டாய், என்னுடைய ஆசிர்வாதத்தையும் பெற்றுவிட்டாய். அப்பா, நீங்கள் தான் என்னை சேர்த்து வைக்க வேண்டும். இந்த பிரிவு நிரந்தரமாக கூடாது, தற்காலிகமானதாக இருந்து அவருடைய மனதை மாற்றி என்னிடம் சேர்த்து வையுங்கள் என்று கூறினாய் அல்லவா? அதற்கான அனைத்து வேலைகளையும் தொடங்கிவிட்டேன். இனி உனக்கு சந்தோஷத்திற்கு மேல் சந்தோஷம் உன்னவர் வாயிலாக வரப்போகின்றது. அவருடைய குறுஞ்செய்தியே உனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியை தரும் பொழுது அவரே உன்னை தேடி வந்து நீ இல்லாமல் என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது என்று கூறினால் உன் மனம் எவ்வளவு சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்தை காணவே உன் அப்பா நான் ஆவலாக காத்திருக்கின்றேன். நிச்சயமாக அனைத்தும் நடக்கும். அனைவரின் முன்னிலையிலும் உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெறும்.
என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. கவலைப்படாமல் தைரியமாக சந்தோஷமாக வருகைக்காக காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.